யாரா இவா? மஞ்ச கட்டு மைனாவா இருக்காளே. ஐயோ, யார் இது? ஆன்ட்டியா? அவங்க அம்மாவை சேர்த்து கூப்பிட்டு வந்திருப்பா போலயே. சரி, ரெண்டு பேத்தையும் இந்த டைனிங் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு எப்படி கவர் பண்றது? அம்மா, ஐயோ, பல்லுலயே விழுந்துருச்சே. ஐயோ, என் பல்லு.
சரியான லூசு பயலா இருப்பான் போலயே. டேய், இந்த வாரா பல்லு வச்சா ஓடி போ நாயே.
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, பல்லுலயே கடிச்சு இரும்பு வளைக்கிற போட்டி இருக்கு, அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஈஸியாக தான் இருக்கு, பண்ணிடுவேன் பண்ணிடுவேன். என்னப்பா லஞ்சா? கொண்டா கொண்டா. என்னடா இது பச்சை கலர்ல இருக்கு? என்ன கருமண்டா இது? டேய் சைனா மூஞ்சி, முந்தானத்து நீ புளிக்குழம்பு பாயசம்னு ஒன்று கொடுத்தியே, அதை தின்னுட்டு புடுங்க தொடர்ந்ததுடா, இன்னும் நிக்காம போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள அடுத்த ஐட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டியா? இவன் சமையல்ல தீய வைக்க, நான் அன்னைக்கு வேற ஐபிஎல் மேட்ச் இருக்கு, இவன் என்ன பாத்ரூம் விட்டு வெளியவே வர விட மாட்டான் போலயே. ம்ஹும், இது சரிப்பட்டு வராதே. இந்த நாய் பெர்ஃபார்மன்ஸை காட்டுறதுக்கு நம்ம உசுரை புடுங்கிட்டு தான் விடுவான் போல. அண்ணா வரங்கண்ணா, நீங்களே சாப்பிட்டு சாவுங்கண்ணா. டே அர்னால்டு, ஒரே ஒரு நேரம் ஒரு நேரம் பெடிகிரி எக்ஸ்ட்ரா கேட்டேன், அதுக்கு இந்த வேலையை பார்த்து விட்டாளடா. இப்ப என் ஆள் ரோசி என்ன இந்த நிலைமையில பார்த்தா என்னடா நினைப்பா? கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரைட்டு, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போமா? பாய்.